அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். MGR,ஜெயலலிதாவை விட எடப்பாடி ஆளுமை மிக்கவர். கேபி.முனுசாமி. கேபி.முனுசாமியை அதிமுகவினர் பலர் சொம்பு என்றே அழைத்து வருகிறார்கள். காரணம், எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கூறுவது, மற்றவர்களை கடிந்து பேசுவது, எடப்பாடி பழனிசாமியிடம் பலரை போட்டுக் கொடுப்பது, இதுதான் அவரது முதன்மையான பணியாக இருந்து வருகிறது. கேபி.முனுசாமியின் மீது பல்வேறு வழக்குகளும் முறைகேடுகளும் கட்சி உட்கட்சி பிரச்சனையும் இருந்தபோது செல்வி ஜெயலலிதா அவர்கள் கேபி.முனுசாமியை தூக்கி அடித்தார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையில் அவரால் கட்சிக்குள் வரவே முடியவில்லை. பின்பு ops தர்ம யுத்தத்தை தொடங்கிய போது ops சரணடைந்து கட்சிக்குள் வந்தார். பின்பு ஓபிஎஸும் eps ஒருங்கிணைந்த போது ஓபிஎஸ்க்கு பக்கபலமாக இருந்தார் என்பதனால் இவருக்கு கட்சியில் அதிகாரம் மிக்க துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதனை பெற்றுக்கொண்ட இவர் பின்பு ஓபிஎஸ்ஐயே புறந்தள்ளிவிட்டு எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக மாறிவிட்டார். தற்பொழுது அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று பலர் கூறும் பொழுது அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டாம், ops சசிகலா போன்றோர்கள் கட்சிக்குள் வந்தால் உங்களது பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்தாக முடியும், நீங்கள் உங்கள் தலைமையில்தான் கட்சியை வழிநடத்த வேண்டும், அதனை விடுத்து இவர்களை கட்சிக்குள் கொண்டு வந்தால் உங்களது தலைமையே கேள்விக்குறியாக மாறிவிடும் என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவும் கட்சிக்கு எதிராகவும் பேசி எடப்பாடி பழனிசாமியை மழுங்கடித்து வருகிறார். கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் பல பேர் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதிமுகவினுடைய நலன் கருதியாவது அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். 2019ஆம் ஆண்டிலிருந்து திமுக தொடர்ந்து வெற்றிகளை குவித்து வருகிறது. அதற்கு காரணம் ஸ்டாலின் அவர்களினுடைய ஆளுமைத்தன்மையோ அல்லது திமுகவினுடைய பலமோ இல்லை. அதிமுகவினுடைய பலமின்மையும் அதிமுகவில் பலமான தலைவர் இல்லை என்பதுமே உண்மை. அதிமுக ஒருவேளை ஒருங்கிணைக்கப்பட்ட பலமான கட்சியாகவும் வலிமையான கூட்டணியை உருவாக்கியிருந்தால் திமுக வெற்றி பெற்றிருக்க முடியாது. திமுக தொடர் வெற்றிகளை குவித்து வருவதற்கு காரணமே அதிமுகவினுடைய பலவீனம்தான். இதனை உணர்ந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என பலர் கூறி வந்தாலும் கூட சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கேபி.முனுசாமி அவர்கள் அதிமுகவை எடப்பாடியார் திறம்பட வழிநடத்தி வருகிறார். கட்சி இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தபோதெல்லாம் கட்சியை காப்பாற்றியவர், 4 ஆண்டு காலம் ஆட்சியை காப்பாற்றியவர். செல்வி ஜெயலலிதா மறைந்தபோது இந்த கட்சியையும் அதிமுகவினுடைய ஆட்சியையும் கட்டி காத்து வழிநடத்தியவர், ஆளுமை மிக்க தலைவர். செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்களை விட எடப்பாடி பழனிசாமி ஆளுமை மிக்க ஒரு துடிப்பான தலைவர். இவரது தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிமுக மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமரும் என்பதில் ஐயமில்லை. அதிமுகவை எடப்பாடியார் சிறப்பாக வழி நடத்துகிறார் என்று அனைவரும் எடப்பாடியாரை மெச்சுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறுவது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் எடப்பாடியோடு முரண்பட்டு இருந்தார்கள் என்ற கேள்விக்கு செங்கோட்டையன் அவர்கள் கட்சிக்குள் ஒரு சில பிரச்சனைகளை கூறியிருந்தார். அது மிக விரைவில் தீர்க்கப்படும். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் முக்கிய தலைவர். அவர் எக்காலத்திலும் கட்சியிலிருந்து வெளியேற மாட்டார். கட்சிக்கு எதிராகவும் செயல்பட மாட்டார். அவர் அதிமுகவின் உண்மை விசுவாசி. எடப்பாடியாரின் தலைமையை ஏற்றுத்தான் அவர் கட்சிக்கு வந்தார். அவர் அப்படியே தொடர்வார் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. செங்கோட்டையன் எங்கள் கட்சியில் உள்ள மிக முக்கிய தலைவர்களில் ஒருவர். அப்படி இருக்கும் பொழுது செங்கோட்டையனை தூண்டிவிட்டு சிலர் கட்சியிலிருந்து வெளியேற்றி விடலாம் என நினைத்தார்கள். அது அனைத்தும் தவிடுபொடியாகிவிட்டது. மீண்டும் கட்சி என்பது மிக கட்டுக்கோப்பாகவும் வலிமையாகவும் இருந்து வருகிறது. வரும் தேர்தலில் வலிமையான கூட்டணியை உருவாக்கி அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வோம். அதிமுகவினுடைய தொண்டர்கள் அதிமுகவினுடைய வெற்றிக்காக தொடர்ந்து பாடுபடுவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. எடப்பாடியார் அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு சென்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துவார் எனவும் குறிப்பிட்டிருந்தார்கள். நன்றி.